ஒரு நிமிஷம் நல்லா வா தம்பி, நீ நல்லா இல்லாமல் யாரா நல்லா இருப்பா, நல்லா இருவான்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. சிவா சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், நிறையா விஷயங்கள் சார். இவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை பார்த்துருக்கேன். உங்களுடைய அணுகுமுறை கடவுளே உங்களை இப்படியே வச்சுக்கணும் சார். எல்லாருமே உங்கள் ஃபேமிலி எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் சார். ஒரு மணி நேரம் உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து பார்த்தாங்கடா, உங்கள் அணுகுமுறையை பார்த்தாங்கடா, இவர் இவ்வளோ மரியாதை கொடுக்கணும்டா எல்லாத்துக்கும். ஓ இவர் மேலே இவர் கீழே இல்லைல்ல, ஓ இவர் டேரக்டர் இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கிடையாதுல்ல, ஆமாம் இல்லை எல்லாருமே ஒன்று தானே, எதுக்கு இப்படி கத்தணும்? இப்போ நிறைய விஷயத்தில் உங்கள் மூலமாக தான் சார் நான் சினிமாவில் நான் பார்த்தேன். ஸோ அதே நேரத்தில் என்னோடய படங்கள் சின்ன சின்ன ட்ரெய்லர் டீசர் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவீங்க சார். அந்த வாழ்த்து ஒரு பத்து செகண்டில் முடியிற வாழ்த்து இல்லை சார், அது பல மைல் தூரம் அது நான் ஒரு நம்பிக்கை கொடுங்க சார் அந்த வாழ்த்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ணன் பாண்டியராஜ் அண்ணன், அது எப்போவுமே என் குடும்பத்தில் ஒருத்த மாதிரி நான் அண்ணன்றதை முழுசாக நான் சொல்கிறேன்டா. கண்டிப்பாக அது ஒரு சில பேரில் முதல் பேராக இருக்கும்னு நினைக்கிறேனே நீங்கள் எப்போவுமே. அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க கேடி பிளாக்ல அவங்களுக்குள்ளே வந்தீங்கன்னு, உண்மைதானே. அந்த நேரத்தில் விட டக்குன்னு ஒரு சைக்கிளை ஒருத்தன் ஒரு கலர் கலர் சட்டையாக ஒருத்தர் விற்றுக்கிட்டு போயிட்டு இருந்தாப்புல. ஒருத்தர் ஒரு சட்டை வந்து எழுபது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு சட்டை எழுபது ரூபா, ஒரு பத்து பதினஞ்சு சட்டையை வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்போ கூட இருக்கிற சொல்லி சார் விமல் டிரைவர் தான் சொன்னாப்புல, எதுக்கு சார் இந்த சட்டையெல்லாம் வாங்குறீங்க, நல்லாவா இருக்கான், இல்லை அந்த படத்துக்குடா, இல்லை கண்டிப்பாக வரும்போது அழைப்பு பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சட்டையை வாங்கி காரில் வச்சுட்டு விமல் கூட, ஏங்க இருங்க பேசாமல் இருங்க, கேட்போம் இல்லையா சட்டையை போட்டு நிற்போங்க, உங்களை நம்பி ஒரு பத்து சட்டை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி சொன்னோன்னே சரி ரைட்டு சூர்யா ரெண்டு பேர் ரெண்டு பேர் சின்ன ஒரு ஆள் நல்லாயிருக்கும், ஓகே சூரி அந்த காஸ்டியூம் மாட்டிட்டு வந்துருங்க அப்படின்னீங்க. அது இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்கள் நிறைய நம்பிக்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி நான் நிறைய விஷயங்களை நான் கதை கூட ஏதாவது யோசிச்சுன்னா கூட எனக்கு உங்களோட ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்னோடய குடும்ப விஷயங்கள் நிறையா விஷயங்கள் அன்னைக்கிட்ட உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயம் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க எனக்கு. நான் பிரசாந்த் கூட சொல்லுவேன் தம்பிக்கிட்டே, ஏதாவது ஒரு இடத்துல வரப்போ பாண்டியராஜன் ஒரு டைலாக் வைப்பார் பார்த்தியா, ஒரு சீனே இல்லாமல் ஒரு டைலாக்ல ஒரு சீன் வரும் தம்பி, அந்த மாதிரி எனக்கு ஒரு சில டைலாக் நான் அடிக்கடி சொல்லுவேன் சார். இந்த இடத்துல பார்த்தியா பாண்டியராஜன் டைலாக் ஒன்று வருமா, அந்த மாதிரி வச்சிரு தம்பி அப்படின்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் ஒரு டைலாக் வந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் படத்தை கடந்து போனக்கப்போ அந்த டைலாக் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வசனங்கள் உங்கள் படத்தை நிறையா நான் பார்க்க முடியுதுன்னு. அவ்வளோ ரெஃபரன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் இருக்கீங்கண்ணே. கண்டிப்பாக இந்த படத்துக்கும் உங்கள் ரெஃபரன்ஸ் நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புறேண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. குமாரண்ணே எப்போவுமேண்ணே ஒரு பதினாறு வருஷமாக இருந்திருக்கோம் ரெண்டு பேரும். ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப சந்தோஷம். ஒரு தயாரிப்பாளராக இந்த இடத்துல வந்து நீங்கள் நின்றுருக்கிறது எனக்கு மகிழ்ச்சிண்ணே. அதே நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு நட்பு கிடைச்சதுக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி எவ்வளவோ படம் போட்டு எத்தனையோ புதுசு பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்க. ஒரு படத்தை அவங்க நினச்ச நேரத்தில் ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்ன்ற யாரையும் கரெக்டாக சொல்லவே முடியாதுன்னு. அப்படி இருக்கிறப்ப நினச்சா கூட அந்த ஏதோ ஒரு சூழலில் அது தள்ளி போயிடும். அப்படி இருக்கப்ப ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ப்ரொடியூசர் வந்து பல கடனை வாங்கி ஆரம்பிக்கிற படத்தை சொன்ன டயத்தில் ஒரு ரிலீஸ் ஆகுதுன்றது எங்களை விட சிவானி அவர்களுக்கு மாதிரி தெரியும். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க, மிகப்பெரிய விஷயங்க.
அது இந்த நேரத்தில் ஆமாம், அது நீங்கள் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பண்ணி அது எங்களுக்கு தெரியல. ஆனால் முன்னாடி வந்து ஒரு படத்தை சொன்ன நேரத்துக்கு கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க. வாழ்த்துக்கள்ண்ணே. கருடன் மாதிரியே இந்த படமும் இந்த ஒரு பெரிய படமாக ஆகும்னு நினைக்கிறேண்ணே. நன்றிங்கண்ணே. அப்பா ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. அப்பான்ற வார்த்தை முழுமையாக இருக்குப்பா எங்கள் மனசுக்குள்ளே. நீங்கள் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது எங்களுக்கு அவ்வளோ பெருமைப்பா. இந்த படத்துக்கான பெருமைப்பா. நீங்கள் ஒவ்வொரு படமும் இது கமிட் பண்ணுறப்ப ஏதோ ஒரு விஷயத்தை சும்மா அப்படியே பண்ண மாட்டீங்கப்பா. அந்த கதையை பிடிச்சி, டே தம்பி அமைதியாரா, அந்த கதையை பிடிச்சி போனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒத்துக்கிறவங்க. அப்போ அந்த கதை உங்களுக்கு பிடிச்சி போகணுன்னு சொன்னோடனே நாங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டோம். அப்போ அவர் கதை கேட்டாரான்னு தம்பி சொன்னப்போ இல்லை கதை கேட்டார் அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்கப்பா. அப்போ அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டப்ப அந்த படம் நல்லா வரும்னு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு டேரக்டருக்கு ஒரு நடிகனாக வந்துட்டோம்னா நடிகனாக மட்டும் நூறு சதவீதம் எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்னு உங்கள் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன்ப்பா. அதை தவிர நீங்கள் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்வீங்க. இல்லைங்கப்பா பத்து மணி ஆச்சு சாரி பாண்டு வந்து கெட்ட வந்து நிற்பான். அதெல்லாம் இல்லைப்பா, நம்ம வாக்கு கொடுத்துட்டோம்ப்பா. நம்ம அவ்வளோதான்ப்பா, நம்ம நடிகர்ப்பா. பிள்ளைங்க சொ சுதந்திரக்கூடாதுல்ல, நம்மளை கூப்பிட்றப்ப அதுக்கு ஒரு தயக்கம் வந்துடக்கூடாது, அது ஒரு எண்ணத்தை கொடுத்துடக்கூடாதுப்பா. அதெல்லாம் இப்போ நல்ல பிள்ளைங்கப்பா, எல்லா பிள்ளைகளும் நல்லா பிள்ளைப்பாண்டு ரொம்ப சந்தோஷம். இந்த கலைத்தாய் உங்களை இன்னும் வச்சிருக்கப்பா. இன்னும் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், நாளைக்கு ஒரு காலம் என்னோட குழந்தைகள் வந்தாலும் அவங்க கூட நீங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. அதுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுசு உங்களுக்கு கொடுக்கட்டும்ப்பா இறைவன். ஏசாம் பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். Welcome brother. நீங்கள் எங்கள் தமிழ் மூவிக்கு ஸோ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, ஒன்ஸ் போன்ற படம், அதுலேயும் எல்லா சாங்ஸும் ஹிட்டு. இங்கே வந்திருக்கீங்க, இந்த படமும் எல்லா சாங்கும் ஹிட்டாகும்னு நான் நம்புகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இங்கே எல்லாருமே கேட்டாங்க. அதே நேரத்தில் என் டீம் சார்பாக சின்ன சின்ன ஒரு சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. பாவம் நிறையா கஷ்டப்படு, கடைசி நேரத்தை நிறையா கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், என் ஃபோன் வந்து ஒரு ஒரு அநியாயம். நம்மெல்லாம் வந்து மியூசிக் டேரக்டர், நம்ம மியூசிக் டேரக்டர்லாம் வந்து டேரக்டர் பேசுகிறதே கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. அதை மீட் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய கஷ்டம். அப்படி இருக்கப்ப லாஸ்ட் நேரத்தில் சாங் வேணும் அப்படின்னப்ப டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவார். ஓகே சார், ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, ஞான் செய்யும், ஷுவர் ஷுவர் சார், டெஃபினெட்லி யான் செய்யும் sir, please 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 okay. கொஞ்சம் நேரம் கழிச்சு குமார் சார் அடிப்பார், சார் சாங் வந்துருச்சு, ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ஞான் ஞான் செய்யும், don't worry sir, okay, cool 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 cool. கொஞ்சம் கொஞ்சம் கோட்டை விக்கி அடிப்பேன். சார் வணக்கம் சார், வணக்கம், நான் விக்கி பேசுகிறேன், கோட்டை ஆக்டர் சொல்லுங்க சார். சாங்கு எப்போ நான் செய்யும், ஞான் செய்யும், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், ஞான் செய்யும், don't don't. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ நான் அடிக்கலான்னு யோசிப்பேன், சரி ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டுருவோம், இல்லாட்டி நம்மளை அடிச்சிருக்காம சொல்லி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அங்கேருந்து அவர் ஃபோன் பண்ணுவார். சூரி சார், எல்கே யார் சார்? எல் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட அவரை ஏன் சார் என்ன விஷயம், எப்போ சாங் வரும்னு நைட்டு கேட்குறாரு சார், ரெண்டு மணிக்கு. என்ன சார் நான் சாங் என்ன பொட்டிலே சார் வச்சு.